நிலவும் பலத்த மழையுடன் கூடிய வானிலையின் காரணமாக அடுத்த 24 மணித்தியாலங்களில் நாட்டின் சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ரத்தினபுரி, களுத்துறை, கேகாலை, மாத்தறை, காலி, ஹம்பாந்தோட்டை மற்றும் கம்பஹா ஆகிய மாவட்டங்களும் வெள்ளத்தினால் பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்தன.
இரத்தினபுரி அரம்படமலையில் ஏற்பட்ட மண்சரிவில் சிக்கி உயிரிழந்த மேலும் மூவரின் சடலங்கள் இன்று காலை மீட்கப்பட்டன. இதுவரை முன்னெடுத்த மீட்பு நடவடிக்கைகளின் போது 6 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவத்தில் காணாமல் போனவர்களை மீட்கும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எஹலியகொட போபத்து மலையில் ஏற்பட்ட மண்சரிவில் சிக்கி காணாமல் போன 3 பேரில் ஒருவரின் உடல் பாகம் இன்று காலை மீட்கப்பட்டது. இதேவேளை நிவத்திகல பிரதேச செயலக பிரிவின் கிரிபத்கல மலையில் ஏற்பட்ட மண் சரிவினால் 10 வீடுகளுக்கு முற்றாக சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த மண் சரிவில் சிக்கி உயிரிழந்த 11 பேரின் சடலங்கள் தற்போது கஹவத்த ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளன. 250க்கும் அதிகமான விமானப்படையினர் தற்போது மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்தனர். களுத்துறை மாவட்டத்தில் 38 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 72 பேர் காணாமல் போயுள்ளனர். புலத்சிங்கள கொபவாக்க பிரதேசத்தில் கொபோவெல மலைத்தொடரில் ஏற்பட்ட மண் சரிவினால் 3 வீடுகளில் வசித்த 8 பேர் உயிரிழந்துள்ளனர். இதன்போது 3 பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியமை குறிப்பிடத்தக்கது. வெள்ளப்பெருக்கு காரணமாக கொபோவத்த பகுதியை நெருங்க முடியாத நிலைமை உள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். ஒரண பெலப்பிட்டிய பகுதியில் பாதுகாப்பு பிரிவினர் மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். வெள்ளப்பெருக்கு மற்றும் மண்சரிவு காரணமாக மாத்தறை மாவட்டத்தில் 11 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 17 பேர் காணாமல் போயுள்ளதாக மாவட்ட செயலாளர் பிரதீப் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கேகாலை மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற வானிலையால் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். அம்பாந்தோட்டை மாவட்டத்தின் 8 பிரதேச செயலாளர் பிரிவுகளில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதேவேளை கம்பஹா மாவட்டத்தில் 2 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. கொலன்னாவ, பாதுக்க, கடுவல, சீதாவக்க மற்றும் ஹோமாகம ஆகிய பிரதேச செயலகங்களுக்குட்பட்ட பகுதிகளில் 11,000க்கும் அதிகமான மக்கள் இதுவரை பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
நிவாரணப் பணிகள் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளுக்காக 1200 இராணுவத்தினர் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இன்று கடற்படையினர் முன்னெடுத்த மீட்பு நடவடிக்கைகளின் போது 2000க்கும் அதிகமானவர்கள் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் பச்சை பசேலென காணப்பட்ட பல பகுதிகள் நேற்றும் இன்றும் வெள்ளக்காடாகவே காட்சியளித்தன.
மாத்தறை வெலிகம ஜம்புருகுட மற்றும் மெத்தேகுட பகுதியில் காணப்படும் தாழ்நில பகுதி நீரில் மூழ்கி காணப்பட்டது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உணவுப் பொருட்கள் பிரதேச மக்களினால் பகிர்ந்தளிக்கப்பட்டன. பதுரலிய நகரில் இருந்து பெனிகல மற்றும் அத்வெல்வெட பகுதிகள் இன்று முழுமையாக நீரில் மூழ்கி காணப்பட்டன. அத்வெல்வெட பகுதியில் மண்சரிவு ஏற்பட்டுள்ள நிலையில் நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்லும் குழுவினர் குறித்த பகுதிக்கு செல்ல முடியாமல் பதுரலிய பகுதியில் தொடர்ந்தும் தங்கியுள்ளனர். காலி போத்தல பலகுட வதுரம்பு பகுதியில் நீர்மட்டம் இன்று அதிகரித்து காணப்பட்டது.
දැන් උයන්නේ පියන්නේ එහෙම කොහොමද මේකේ? ඉතින් ආ ඉස්කෝලේ කඳවුරක් තියෙනවද? ආ එහෙන් තමයි කෑම ගන්න. දවස් දෙකක් වතුරෙන් යට වෙලා.
இந்த பகுதியில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்வதில் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கியிருந்தனர். கிரம ஓயா பெருக்கெடுத்துள்ளமையினால் தங்கல்ல வீரக்கெட்டிய வீதியூடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. வீரக்கெட்டிய யாத்தஸ்பூல பகுதியில் பாதிக்கப்பட்டுள்ள 110 குடும்பங்களுக்கான நிவாரணப் பொருட்களை வழங்கும் நடவடிக்கைகள் இன்று ஆரம்பமாகின. பிலிசக்கர பிரதேச மக்களின் உதவியுடன் வலஸ்பூல வராபிட்டிய வீதியூடான போக்குவரத்து வழமைக்கு கொண்டுவரப்பட்டது. வெளிவிட மற்றும் பத்திகம பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்கள் 4 முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மாத்தறை கொடகம அதிவேக வீதியினை அண்மித்துள்ள பகுதி இன்று நீரில் மூழ்கி காணப்பட்டது. அதிவேக வீதியிலிருந்து வெளியேறும் அக்குரச வீதியில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தினால் போக்குவரத்து தடை ஏற்பட்டுள்ளது.